எந்த ஒரு வேதத்திற்கும் கிடைக்காத தனி சிறப்பு குர்ஆன் அனைத்து மக்களாலும் படித்து அதன்படி செயல்பட வேண்டும் என்பதற்காகவே அனைத்து மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டிருப்பதுவே. யாரும் மறுமை நாளில் இறைவனே உன் வேதம் என்னுடைய மொழியில் இல்லை என்று வாதிட முடியாதபடி எல்லாம் வல்ல இறைவன் அதை அருளியுள்ளான். நாம் வாழ்கின்ற காலத்திலேயே அவற்றை படித்து ஆராய்ந்து பயன்பெற பெற வேண்டும். எவர்கள் அல்லாஹ்வின் வேதத்தை ஓதுகின்றார்களோ, மேலும் தொழுகையை நிலைநாட்டுகின்றார்களோ, நாம் வழங்கியவற்றிலிருந்து மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் கொடுக்கின்றார்களோ, அவர்கள் திண்ணமாக என்றைக்கும் அழியாத ஒரு வியாபாரத்தையே ஆதரவு வைக்கிறார்கள். அவர்களுக்குரிய நற்கூலியை அவன் முழுமையாக கொடுப்பான். இன்னும் தன் அருளிலிருந்தும் அவர்களுக்கு மிகுதப்படுத்துவான். நிச்சயமாக அவன் மிக மன்னிப்பவனும் நன்றியை ஏற்றுக்கொள்ளுபவனும் ஆவான். அத்தியாயம் 35 முதல் 30. உஸ்மான் ரலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், தாமும் குர்ஆனை கற்று பிறருக்கும் அதனை கற்றுக் கொடுப்பவர்தாம் உங்களில் சிறந்தவராவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம். மேலும் அபு உமாமா ரலி அறிவிக்கின்றார்கள், குர்ஆனை ஓதுங்கள். திண்ணமாக தன்னை ஓதக்கூடியவர்களுக்கு மறுமை நாளில் அது பரிந்துரை செய்யக்கூடியதாக வரும். நபி அவர்கள் கூறினார்கள், குர்ஆனை திறமையாக கற்றுத் தேர்ந்தவர் நல்ல கண்ணியமிக்க எழுத்தர் மலக்கு களுடன் இருப்பார். எவர் குர்ஆனை திக்கி திக்கி ஓதுகின்றாரோ, மேலும் அவருக்கு அது கடினமாகவும் இருக்கின்றதோ, அவருக்கு இரட்டை கூலி உண்டு. புகாரி, முஸ்லிம். ஒரு கூலி ஓதியதற்காக, மற்றொன்று சிரமத்துடன் அதை ஓதியதற்காக. அப்துல்லாஹ் பின் மஸ்வூத் என்ற ரலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எவர் குர்ஆனிலிருந்து ஒரே ஒரு எழுத்தை ஓதுகின்றாரோ அதற்காக அவருக்கு ஒரு நன்மை கிடைக்கின்றது. அந்த ஒரு நன்மை அதை போன்று 10 நன்மைகளாக அதிகரிக்கப்படுகின்றது. அலிஃப் லாம் மீம் என்பதை நான் ஒரு எழுத்து என்று சொல்ல மாட்டேன். ஆனால் அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து. திர்மிதி.